ஸோ நேற்று எங்கள் ஊரில் திருவிழா நடந்துச்சு. அந்த திருவிழாவில் தான் இப்படி ஒரு சூப்பரான பாட்டு கச்சேரி நடந்துச்சு. ஸோ மேக்ஸிமம் நம்ம கோயில் கொடைக்கு போனோம், பாட்டு கச்சேரி நடந்துச்சு, இல்லை ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கவனம் ஃபுல்லுமே அதில் தான் இருக்கும். ஆனால் என்னுடைய திங்கிங் மட்டும், ஸோ நாளைக்கு ப்ளவுஸ் ஆர்டர் இருக்குது, அதை எப்படி முடிக்கணும், என்ன டிசைன் போடணும், எத்தனை ப்ளவுஸ் நம்ம முடிச்சு கொடுக்க முடியும் அப்படின்னு என் கவனம் ஃபுல்லுமே அதில் தான் இருந்துச்சு. ஸோ நிகழ்ச்சி பார்க்கறத விட நான் என்னுடைய யோசனைகள் மட்டும்தான் அதிகமாக இருந்துச்சு. நான் மட்டும் இல்லைங்க. ஸோ பொதுவாகவே டெய்லர்ஸ், டிசைனர்ஸ் யாராக இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு ஆர்டர் இருக்குது அப்படின்னா, ஸோ அந்த டயத்தில் நிகழ்ச்சி பார்க்க போனோம் அப்படின்னா நம்ம கவனம் ஃபுல்லுமே அதில் தான் இருக்கும். நம்ம எப்படா அதை முடிச்சு கொடுப்போம், அதை விட்டுட்டு நம்ம இங்கே நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கோமே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அவங்களுடைய பாட பார்த்தீங்களா? நான் மட்டும் இல்லை, இந்த ஃபீல்டில் இருக்க எல்லாருமே அந்த யோசனைகள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். ஸோ நிகழ்ச்சின்னு மட்டும் இல்லைங்க, பொதுவாகவே நான் கஸ்டமர்கிட்ட இருந்து ஒரு ப்ளவுஸ் வாங்கிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக அதை முடிச்சு கொடுத்தா தான் எனக்கு நிம்மதியான தூக்கமே வரும். இல்லை அப்படின்னா அது எப்படா முடிச்சு முடிச்சு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு யோசனை ஓடிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்கள் லைஃப்ல இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஒரு லைக் பண்ணிருங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.